ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
பக்கத்துல வந்து யாருமே வந்து கழிப்பறை யூஸ் அது மாதிரி பண்ணல மேடம். பெருமாள் கும்பிடும்போது ரொம்ப அது மட்டும் நான் சொல்லணும்னு இருந்தேன், அது சொல்றேன் மேடம்.
ரொம்ப சந்தோஷம் சொன்னீங்க. அவரும் காதுல வாங்கிட்டு இருக்காரு.
நான் வேலி போட்டுறேன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். அது மட்டும்.
அவர் பண்றாரோ இல்லையோ,
நான் வேலி போட்டு கொடுக்குறேன்.
அவர் பண்றாரோ இல்லையோ, முதல்ல ஒரு தடவை எங்க ஃப்ளோ லீடர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார். ஒரு 15-20 நாள், ஒரு மாசம் கழிச்சு. ஒருவேளை அவர் வந்து பார்த்தா முடியல, நான் வந்துடுறேன். நான் வந்தா மாத்திரம் நடக்குமா? நிப்பேன் அங்கேயே, கட்டுற வரைக்கும் போக மாட்டேன். மார்ட்டம் பண்ணாதான் அது ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற வாக்குவாதமெல்லாம் வராது. இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல நடந்த மீட்டிங்ல கூட அதே பேச்சு வந்துச்சு. மாடு இறந்துருச்சுன்னா அதுக்கு நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் ப்ரூஃப் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, பரவாயில்ல, இப்ப அதெல்லாம் தேவையில்லை. கலெக்டர் ஆபீஸ்ல நடந்த மீட்டிங்ல அது நல்லா கிளியரா சொல்லிட்டோம். போஸ்ட்மார்ட்டம்லாம் தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு பேரிடர் ஆகி எல்லா மாடுகளும் அடிச்சுட்டு போகும்போது ஒவ்வொரு மாட்டுக்கா எப்படி நீங்க பண்ணுவீங்க?
பக்கத்தில் போகல.
அதெல்லாம் இல்லைங்க. நீங்க சொல்லுங்க, உங்ககிட்ட எவ்வளவு மாடு இருந்துச்சு, எவ்வளவு அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லுங்க, விவரத்தை கொடுங்க. அவங்க டெஃபினட்டா உங்களுக்கு தேவைப்பட்ட நிதி உதவி கொடுப்பாங்க. சரிங்களா?
பொதிமி இருந்துச்சு வீடு.
நான் கிளம்பட்டுமா?
அம்மா
உங்களுக்கு
அம்மா அம்மா
இல்ல வரலாம். கலெக்டர் ஆபீஸ்ல
எனக்கு 50 வருஷமா மண்ணு வீடு தான். பூரா பொறுமையோடு திருப்பியும் பிள்ளைகளை வச்சுட்டு அதில் தான் இருக்கேன்.
ஆமா இல்லைங்களா? எத்தனை வருஷம்
எனக்கு வேற வழி எதுவுமே இல்லை.
திடீர்னு தண்ணி வந்துச்சு மேடம். திடீர்னு வந்ததுனால ஒண்ணுமே யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல.
அம்மா
ஆமா இல்லைங்களா? இந்த மாதிரி
அம்மா எனக்கு 50 வருஷமா மண்ணு வீடு தான். இப்போ தண்ணி இவ்வளோத்துக்கு வந்து பொதுமை நிற்க. ஆனால் திருப்பி நான் தான் பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கேன். நான் வேற வழி இல்லை வீட்டுக்கு.
இல்லைங்க, உங்களுக்கு நல்லா பக்கா வீடு கட்டி கொடுப்பாங்க. உங்க நிலம் உங்களோட தானே? அந்த வீடு கட்டின நிலம் உங்களோட தானே?
ஆமாம், நிலம் ஆமாம் ஆமாம், என்ன உங்களோட தான்.
டெஃபினட்டா உங்களுக்கு PM Awas யோஜனால வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அம்மா வந்து சொல்லிட்டு போச்சு, நாளைக்கு எனக்கு பணம் கொடுக்கலன்னு கூடாது. அதுக்கெல்லாம் உங்க டிஸ்ட்ரிக்ட் அதிகாரி எனக்கு லெட்டர் அனுப்பணும், அதுக்கப்புறம் எங்க கவர்மெண்ட்ல போகணும், அதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரேடியா 1.5 வருஷம் 2 வருஷம் இல்லை, துரிதமா கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன். ஆனா நீங்க கொடுக்கணும், பேப்பர் கொடுத்தா தானே. இந்த மாதிரி என் வீடு இடிஞ்சிருச்சு, மண் வீட்டை தான் இருந்தேன், ஆனா என் நிலம் என்னோட தான், எனக்கு வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லுங்க. டெஃபினட்டா உதவி பண்ணுங்க. சரிங்களா? நீங்க தனியா இருக்கீங்களா இந்த வீட்டுல?
ஆமாம்
இந்த வீடு இந்த நிலம் உங்களோடது தானா?
ஆமாம் ஆமாம்.
உங்க நிலம் தானா?
மொத்தத்தில் கொடுத்துருக்கோம். அண்ணன் வீட்டில் 4 பேர் இருக்கோமா, ஒரு இதில் பங்கு வச்சு கொடுத்துருக்கோம். வீட்டு கொண்டு அங்கே குடியிருக்க வச்சுருக்கோம்.
Very
அண்ணா ஓகே.
Got the piece of land, give her a
Bombay
Then what is it, man? Why can't you? No, why won't you for Awas Yojana? Why won't you do that? It is your land. Awas Yojana, aramse You can build your own house. Oh, I'm not taking this, yeah? இருங்க, இருங்கம்மா, இருங்க.
மூச்சு கிடக்கும். அவங்க சொல்லுவாங்க, அம்மா சொல்லட்டும்.
நீங்க உங்க பேர், இந்த ஊரு எங்கப்பா அவரு? இவங்க விவரம் வாங்கி கொடுங்க எனக்கு. Classic example of how Awas Yojana homes are not being provided. இப்போ ஒண்ணு இல்ல, அங்க அந்த குழந்தையோட இருக்கிறாங்க அந்த அம்மாவும் சொன்னாங்க, லேண்ட் ஒரே ஏரியால இத்தனை பேருக்கு வீடு இல்லாம போறது எப்படிங்க? அவங்க நிலம் இருந்தா கூட ஆவாஸ் யோஜனா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 4-5 வருஷமா நல்ல ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம். You have to accommodate under Awas. How would she not come under Awas? FCC இல்லைன்னா சரி. இப்ப நீ பொறுப்பு எடுத்துட்டு எனக்கு இது இந்த ஃபாலோ பண்ணிட்டு சொல்லுவியா? ம், சரி. உங்க விவரம் இவர்கிட்ட கொடுத்துங்க. இவர் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? நீங்க இவர்கிட்ட கொடுக்காம எங்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க? கொடுத்தாச்சு. என்ன பண்ணிட்டு இருக்காரு?
இல்லை மேடம், ஃபுல்லாக உயரத்தில் கட்டியாச்சு மேடம். அன்னைக்கு நம்ம அப்புறம் தண்ணி குறைஞ்சுன்னு திரும்பி எடுத்து அதே இடத்துல லொக்கேஷனில் கட்டியாச்சு மேடம்.
ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், இந்த பெருமாள் கோயில் பின்னால் இருக்குல்ல மேடம், அதெல்லாம் பாத்ரூம்
காதுல உழல, எல்லாருக்கும் உழற மாதிரி சொல்லணும்.
மேடம், இந்த பெருமாள் கோயில் பின்னால இருக்குல்ல மேடம், அதெல்லாம் கம்ப்ளீட்டா சுத்தம் பண்ணி அந்த பக்கத்துல அந்த சுவர் பக்கத்துல வந்து யாருமே வந்து கழிப்பறை யூஸ் பண்ற மாதிரி பண்ணணும் மேடம். பெருமாள் கும்பிடும்போது ரொம்ப அது மட்டும் நான் சொல்லணும்னு இருந்தேன், அது சொல்றேன் மேடம்.
ரொம்ப சந்தோஷம் சொன்னீங்க. அவரும் காதுல வாங்கிட்டு இருக்காரு.
நான் வேலி போட்டேன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். அது மட்டும்
அவர் பண்றாரோ இல்லையோ,
நான் வேலி போட்டு கொடுக்குறேன்.
அவர் பண்றாரோ இல்லையோ, முதல்ல ஒரு தடவை இங்க ஃப்ளோ லீடர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார். ஒரு 15-20 நாள், ஒரு மாசம் கழிச்சு. ஒருவேளை அவர் வந்து பார்த்தா முடியல, நான் வந்துடுறேன். நான் வந்தா மாத்திரம் நடக்குமா? நிப்பேன் அங்கேயே, கட்டுற வரைக்கும் போக மாட்டேன், என்ன வேலையா இருந்தாலும். சரியா?
நான் பண்ணி கொடுத்துறேன் மேடம்.
ஆ?
பண்ணி கொடுத்துறேன். Back side.
நீங்க நீங்க என்ன பக்த ஜனத்துல ஒருத்தரா இல்ல அந்த கோவில் நிர்வாகியா?
வால் பின்னாடி ஃபுல்லா என்னோட வீடு இங்கதான் இருக்கு மேடம்.
நியர்
நான் வந்து குளிக்க போகும்போது பாக்குறேன் ஃபுல்லாமே வந்து டாய்லெட்.
பக்தர்ல ஒரு ஆளு.
டாய்லெட்.
அது வந்து மனசு நான் கும்பிட ஏகாதசிக்கு நான் 2 நாள் விரதம் இருந்தேன்.
மேடம், அந்த வழியா தான் பெருமாள் வருவார். பெருமாள் பிரம்மோற்சவத்தில் அந்த வழியா தான் வருவார்.
அதனால டாய்லெட் வச்சிருக்கா.
ஆமா, இது நேச்சுரல் டாய்லெட்.
Of what?
Thoothukudi region.
அப்படியெல்லாம் பதவியெல்லாம் இருக்கா?
இருக்கு.
இது பண்ணிடுறீங்க நீங்க.
பண்ணிடுவேன் மேடம்.
பாருங்க, அவர் சொன்னது காதுல விழுந்ததா? என்ன சொன்னாருங்க?
இந்த ரோட்டுக்கு பின்புறம் சம்பளம்.
இல்ல இல்ல, அவர் சொன்னதும் என்னங்க?
இவர் சொன்னது சம்பளத்துக்காக சொன்னாரு.
இல்லைங்க,
சம்பளத்துக்கு இல்ல. நான் வந்து பிரம்மோற்சவத்துல பெருமாள் பின்னாடி வரும்போது அந்த இடத்துல வர்றதுக்கு கொஞ்சம் நம்மளே மிதிப்புமா?
ஒரு நிமிஷம், அது புரியுதோ இல்ல? அவர் ரொம்ப நாகரிகமா சொல்றாரு, அவரு தம்பி சொல்றாரு எப்படி இருக்குன்னு.
ரெண்டும் அதே இடம் தானே சார்?
மனசுக்கு
ரெண்டும் அதே இடம்
அதேதான் ரொம்ப முக்கியம். நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க. ரெண்டும் ஒண்ணுதான். பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு.
மேடம். அப்ப ப்ராப்பரா கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லா அடைச்சிருவோம் மேடம்.
அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த, அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாங்க. இந்த சாக்கு
இல்ல, பெர்மனண்டா ஃபென்ஸ் போட சொல்றாங்க. பெர்மனண்டா போட பெர்மனண்டா போட
புரியுது.
அதை இடிச்சிட்டு மாத்தணும்.
அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த, அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாங்க. இந்த சாக்கு
இல்ல, பெர்மனண்டா ஃபென்ஸ் போட சொல்றாங்க. பெர்மனண்டா போட பெர்மனண்டா போட
புரியுது.
அதை இடிச்சிட்டு மாத்தணுமா?
இல்ல இல்ல, இடிக்க வேண்டாம் சார். சுத்தி வேலி போட்டு ஆள் நடமாட முடியாம
எவ்வளவு செலவாகும்?
நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க? கோவில்ல இவங்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கடையில கொடுக்கற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க நிறைய பைசா மீதி இருக்கும். இங்க சம்பளம் கொடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க.
பண்ணி நடந்துரும்.
இல்ல, நீங்க என்ன நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க பணம் அப்படின்னா நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன். நோவே.
Even I can able to give 30,000 rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டிக்கோ. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன், லைட்டை எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல. பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கன்னு அவங்களே கேட்கறாங்க.
சரி,
இவங்களும் அதே தான் சொல்றாங்க, அதே பாதை தான். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க.
பார்த்துக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
இவங்க லேண்ட் இப்போ வீடு அவங்ககிட்ட 2 வருஷமா லேண்ட் இருக்குது. ஆனா வீடு வரல. கொஞ்சம் நீங்க நானே வந்து நிக்கிறேன், அவங்க வீடு கிடைக்கும். சரியா?
அண்ணா கொஞ்சம்
மார்ட்டம் பண்ணாதான் அது ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்ற வாக்குவாதம்லாம் வராது. இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸ்ல நடந்த மீட்டிங்ல கூட அதே பேச்சு வந்துச்சு. மாடு இறந்துருச்சுன்னா அதுக்கு நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் ப்ரூஃப் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, பரவாயில்ல, இப்ப அதெல்லாம் தேவையில்லை. கலெக்டர் ஆஃபீஸ்ல நடந்த மீட்டிங்ல அது நல்லா கிளியரா சொல்லிட்டோம். போஸ்ட்மார்ட்டம்லாம் தேவைப்படாது. இந்த மாதிரி ஒரு பேரிடர் ஆகி எல்லா மாடுகளும் அடிச்சுட்டு போகும்போது ஒவ்வொரு மாட்டுக்கா எப்படி அவ்வளவுதான். நீங்க சொல்லுங்க, உங்ககிட்ட எவ்வளவு மாடு இருந்துச்சு, எவ்வளவு அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லுங்க. அவங்க டெஃபினட்டா அதுக்கு தேவைப்பட்ட நிதி உதவி. சரிங்களா? நான் கிளம்பட்டுமா?
அந்த மாதிரி சொல்லுங்க.
அம்மா அம்மா,
கலெக்டர் ஆஃபீஸ்ல
50 வருஷமா மண்ணு வீடு தான். பூரா பொறுமையிட்டு திருப்பியும் பிள்ளைகளை வச்சுட்டு அதில் தான் இருக்கேன்.
ஆமா, நீங்க எத்தனை வருஷம்
எனக்கு வேற வழி எதுவுமே இல்லை.
திடீர்னு தண்ணி வந்துச்சு மேடம். திடீர்னு வந்ததுனால ஒண்ணும் யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல.
அம்மா
ஆமா, இந்த மாதிரி
அம்மா, எனக்கு 50 வருஷமா மண்ணு வீடு தான். இப்போ தண்ணி இவ்வளோத்துக்கு வந்து பொதுமை நிற்க. ஆனால் திருப்பி நான் தான் பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கேன். நான் வேற வழி இல்லை.
இல்லைங்க, உங்களுக்கு நல்லா பக்கா வீடு கட்டி கொடுப்பாங்க. உங்க நிலம் உங்களோட தானே? அந்த வீடு கட்டின நிலம் உங்களோட தானே?
ஆமாம், நிலம் ஆமாம் ஆமாம், என்னோட தான்.
டெஃபினட்டா உங்களுக்கு PM Awas யோஜனால வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அம்மா வந்து சொல்லிட்டு போச்சு, நாளைக்கு எனக்கு பணம் கொடுக்கலன்னு கூடாது. அதுக்கெல்லாம் உங்க டிஸ்ட்ரிக்ட் அதிகாரி எனக்கு லெட்டர் அனுப்பணும், அதுக்கப்புறம் எங்க கவர்மெண்ட்ல போகணும், அதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரேடியா 1.5 வருஷம் 2 வருஷம் இல்லை, துரிதமா கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன். ஆனா நீங்க கொடுக்கணும், பேப்பர் கொடுத்தா தானே. இந்த மாதிரி என் வீடு இடிஞ்சிருச்சு, மண் வீட்டை தான் இருந்தேன், ஆனா என் நிலம் என்னோட தான், எனக்கு வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லுங்க. டெஃபினட்டா உங்களுக்கு சரிங்களா?